கோவை விளாங்குறிச்சி பகுதி தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு TASMAC விற்பனையாளர்கள் நலச்சங்கம் சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் மாநில சிறப்பு தலைவரும் சட்ட ஆலோசகருமான பாரதி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் முருகன், மாநில பொதுச் செயலாளர் குமார், மாநில பொருளாளர் ராமகிருஷ்ணன், மாநில முதன்மை ஆலோசகர் ஜேம்ஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக மாநில இணை பொதுச் செயலாளர் மதியழகன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் பல்வேறு செயல்பாடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. பின்னர் பணி நிரந்தரம், அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம், பணி பாதுகாப்பு, இ எஸ் ஐ திட்டம், ஓய்வு வயதை அதிகப்படுத்த வேண்டும், பணிக்காலத்தில் இறப்பவர்களுக்கு குடும்பத்தில் ஒருவருக்கு வாரிசு அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஐந்து முக்கிய அம்ச கோரிக்கைகள் நிலை நிறைவேற்றப்பட்டன. தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்த அனைத்து கோரிக்கைகளையும் மாநில அரசு நிறைவேற்ற வேண்டும். இல்லாத பட்சத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி நடத்தப்படும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் N D C U Manikandan, Jayaprakash Narayanan ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு TASMAC விற்பனையாளர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு கூட்டம் கோவை மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டத்தினுடைய பிரதிநிதிகள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநில செயற்குழு கூட்டத்திலே தமிழ்நாடு அரசாங்கம் TASMAC ஊழியர்கள் இதுவரை இருபத்தையாயிரம் பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தோரு வருடங்களாக அவர்கள் பணி நிரந்தரமின்றி பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதியின்படி பணி நிரந்தரம் என்ற கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். இருபத்தோரு ஆண்டுகள் அரசு துறையிலே பணிபுரிந்தால் அவர்களுக்கு என்ன ஊதியம், மாத ஊதியம் கொடுப்பார்களோ அந்த ஊதியத்தை வழங்குவதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு முழுக்க கூடுதல் விலை விற்பது என்ற பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய மாத சம்பளம் பிடித்தங்கள் போக பதினோராயிரம், பத்தாயிரம், ஒன்பதாயிரம் என்ற நிலை தொடர்கிறது. இந்த சம்பளத்தை மாற்றி அமைக்கும் விதமாக பணி நிரந்தரம் கோரிக்கை என்று நிறைவேற்ற வேண்டும். இஎஸ்ஐ வசதி, பிஎஃப் வசதி உட்பட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என இந்த மாநில செயற்குழு கூட்ட கூட்டத்திலே நாங்கள் தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு டாஸ்மாக் நிர்வாகத்தின் மீது இன்றைக்கு மூன்று நாட்களாக அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் வேலை செய்யக்கூடிய கடைகளிலே ஆய்வு என்ற பெயரிலே சொல்லனா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். தற்போது நிர்வாகத்திற்கு ஆய்வு என்றது மாறி இருக்கிறது. இந்த சூழலிலே அந்த ஆய்வு செய்வதற்குண்டான வழிகளை உணர்ந்து மாநில அரசு நிர்வாகம் பணி நிரந்தரம் உட்பட அனைத்து கோரிக்கைகளையும் தேர்தல் வாக்குறுதியின்படி நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். என்றதை எங்க சங்கம் விரும்பல. அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய அரசாங்கம் தன்னுடைய நடவடிக்கை மாத்தணும்னு நாங்க நினைக்கிறோம்.
சரி, இப்போ ஊழல் செய்தா அந்த தமிழ்நாடு அரசு பத்தி அமலாக்கத்துறை அறிக்கை கொடுத்துருக்காங்க. செய்தித்தாளே எல்லாத்துலயுமே வந்திருக்கு. அது குறித்து உங்களுடைய பார்வை?
ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமலாக்கத்துறை மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடுது. மகாராஷ்டிரால கேஸ் போடுறாங்க, கேஸே இல்லைன்றாங்க. அவர்களுக்கு கூட்டணி இருக்கிற இடத்துல ஆட்சி செய்யற இடத்துல அவங்க வேற யார் நடந்துக்கிறாங்க, கூட்டணி இல்லாத இடத்துல வேற யார் நடந்துக்கிறாங்க. இது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குரிய பிரச்சனையாகவே அது போகப்படுது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஊழல் எங்க இருந்தாலும் ஒழிக்கப்படணும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒன்றிய அரசு அமலாக்கத்துறை ஒருதலை பட்சமா நடந்தா அதையும் நாங்க எதிர்ப்போம். மாநில அரசாங்கம் தொழிலாளருடைய உரிமையை பறிச்சா அதையும் நாங்க எதிர்ப்போம். ரெண்டுத்துலயும் நாங்க அப்படிதான் இருக்கோம். ஊழல் நிச்சயமா டாஸ்மாக் துறையில இருக்கு. ஆயிரக்கணக்கான கோடிகள் நிச்சயமா டாஸ்மாக் துறையில ஊழல் இருக்கு. அந்த ஊழல் ஒழிக்கப்படணும், சம்பந்தப்பட்டவர் தண்டிக்கப்படணும்ன்றது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஸ்கேன் பண்ணி பில் போடுற அந்த இது நவீன தொழில்நுட்பம் வந்து வரப்போகுது அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்?
சில மாவட்டங்கள் அமல்படுத்திட்டாங்க, சில மாவட்டங்கள் இன்னும் அமலுக்கு வரல. ஸ்கேனர்ல பிரச்சனை இருக்கு. இன்னும் எங்கேயும் எல்லா இடத்தையும் இன்டர்நெட் வசதின்றது இல்லை. ஒரு பாட்டில் எடுத்துட்டு திருப்பி அடுத்து விற்கும் போது அதை ஸ்கேன் பண்ணும், வரும்போது ஸ்கேன் பண்ணும், விற்கும் ஸ்கேன் பண்ணும். எல்லா இடத்துலையும் நெட் கனெக்ஷன்றது இல்லை. என்னன்னா பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாம ஸ்கேன் திட்டம், காலி பாட்டில் திட்டம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அறிவிச்சு மாற்றங்கள் கொண்டு வர்ற மாதிரி ஒரு கண் துடை பண்றது நடக்குது. அதுக்கு பதிலா அடிப்படை வசதியில கட்டமைச்சு கொடுக்கறது, உரிய சம்பளம் கொடுக்குறது, பணியந்திரம் கொடுக்குறது, தேர்தல் வாக்குறுதி பத்தி கடையெல்லாம் மூடி ஏழை ஜனங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருந்தா அதுவும் நாங்க வரவேற்கிறோம். ஆனா மாற்று பணியில கொடுக்கணும்னு நாங்க விரும்புறோம்.
பார் உரிமையாளர்களை மிரட்டி பணம் பறிக்கிறதா வந்து அரசு கட்சியினர் பணம் பறிக்கிறாங்க அப்படின்னு.
முதல்ல எங்க வேலை செய்யறவங்களுக்கே உயிர் பாதுகாப்பு இல்லை. இவங்களை வந்து துப்பாக்கியில சுட்டும் கொண்டு இருக்காங்க, வீட்டுல பிரச்சனைன்னு குண்டு வீசியிருக்காங்க, பெட்ரோல் பாம்பு வீசுறாங்க, பணம் எடுத்துட்டு போகும்போது வழியில கொல்றாங்க. பார் நடத்துறவங்க தனியார் நடத்துறாங்க, அரசுக்கு வேண்டப்பட்டவங்க நடத்துவாங்க. முதல்ல கடைக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. உயிருக்கு எப்பயுமே பயத்தோட தான் இருக்கணும். கெட்ட வார்த்தை திட்டிட்டு கேட்டுட்டு இருக்கணும். உயிர் பாதுகாப்பு இல்லாம இருக்கணும்.